பிலிப்பியர் ரெண்டு, இந்த ரெண்டாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவின் மாதிரிய பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. என்ன மாதிரியெல்லாம்னா தாழ்மை, இரட்சிப்பு, இதை குறித்து சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரை உதாரணமா சொல்றாரு, தீமோத்தேயு, எப்பாப்பிரோதீத்து, இவங்க ரெண்டு பேரையும் உதாரணமா சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட் தாழ்மையை குறித்து பவுல் ஒரு நாலு பாயிண்ட்ஸ் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஏக சிந்தையா இருக்கணும்னு சொல்றாரு. ரெண்டாவது மனத்தாழ்மையா இருக்கணும்னு சொல்றாரு. மூணாவது பிறருக்கானவைகளை நோக்கணும்னு சொல்றாரு. நாலாவது இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஏக சிந்தை. நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கன்னு சொல்றாரு. ரெண்டாவது மனத்தாழ்மை. ஒன்றையும் வாதினால் ஆவது வீண் பெருமையினால் ஆவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். மூணாவது பிறருக்கானவைகளை நோக்கணும்னு சொல்றாரு. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையே நோக்குவானாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாலாவது கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களையும் இருக்குன்னு சொல்றாரு. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு சொல்றாரு. இயேசுப்பாவோட சிந்தை என்னதுன்னா, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். இதே போல இயேசு கிறிஸ்துவை போல நம்மளும் நம்மளை தாழ்த்தணும். அப்பதான் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் நம்ம உயர்த்துவாருன்னு சொல்லி தாழ்மையை குறித்து பவுல் சொல்றார். ரெண்டாவது இரட்சிப்பு. இரட்சிப்பை குறித்து பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு சமீபமா இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமா இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள் சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரை உதாரணமாட்டு சொல்றாரு. யாரெல்லாம்னா தீமோத்தேயு, எப்பாப்பிரோதீத்து, இவங்க ரெண்டு பேரையும் உதாரணமாட்டு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து தீமோத்தேயு. உங்கள் செய்தியை நான் அறிந்து மனத்தேறுதல் அடையும்படிக்கு தீமோத்தேயுவை உங்ககிட்ட சீக்கிரமாட்டு அனுப்பலான்னு கர்த்தராகிய இயேசுவுக்குள் நம்பியிருக்கிறேன். ஏன்னா உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னைப் போல மனதுள்ளவன் அவனே அன்றி வேறொருவனோ என்னிடத்தில் இல்லை. தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தின் நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி தீமோத்தேயு குறித்து சொல்றாரு. அடுத்தது எப்பாப்பிரோதீத்துவை பத்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் சகோதரனும் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உடன் ஸ்தானாதிபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிரோதீத்துவை உங்கள்கிட்ட அனுப்ப வேண்டும் சொல்லி நான் நினைச்சிருக்கேன். அவன் உங்கள் எல்லார் மேலும் வாஞ்சை உள்ளவனும் நான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டதினாலே மிகவும் வியாகுலப்படுகிறவனுமாய் இருந்தான். அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாய் இருந்தது மெய்தான். ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார். அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இரங்கினார். நீங்க கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷத்தோட அவனை ஏற்றுக்கொண்டு இப்படிப்பட்டவர்களை கனமாய் எண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியத்திலே உங்கள் குறைவை நிறைவாக்கும்படிக்கு அவன் தன் பிராணனையும் எண்ணாமல் கிறிஸ்துவின் ஊழியத்தின் நிமித்தம் மரணத்துக்கு சமீபமாயிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பாப்பிரோதீத்துவ குறித்து பவுல் குறிப்பிடுறாரு.